செட் ஆஃப் ஒரு கொஷின்ஸ் வந்து நீங்க வந்து ஓப்பன் ஏஐக்கு கொடுத்து ஆன்சர் பண்றது அந்த செலவை விட டீப்சீக் வந்து கம்மியா தான் செலவு பண்றாங்க. ஓப்பன் ஏஐ விட டீப்சீக் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு லோ காஸ்ட்ல தான் வந்து டீப்சீக் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு.
ஓ!
நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அண்ட் அதோட ப்ராசஸிங் எபிலிட்டி டீப்சீக்ல வந்து இன்னும் பெட்டராகவே இருக்கு. And it is actually very good comparing to ChatGPT.
அப்படியா? okay.
ஏன்னா வந்து சாட் ஜிபிடியோட யூஸ் கேஸ் பாத்தீங்கன்னா வந்து அது வந்து டீப்சீக்ல வந்து ஒரு செக்யூரிட்டி லூப் ஹோல் இருந்ததா வந்து WIS அப்படிங்கிற ஒரு கிளவுட் செக்யூரிட்டி ஒரு கம்பெனி, அதுல ஒரு ரிசர்ச்சர் வந்து கண்டுபிடிச்சிருந்தாரு.
ஓ! அது
இது வந்து ரொம்ப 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 பெரிய ஒரு செக்யூரிட்டி லூப் ஹோல். ஏன் அப்படின்னா
ம். Okay.
இந்த பர்டிகுலரான சப்டொமைன் வந்து அவங்களோட மெயின் டொமைனுக்கு கீழே தான் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஆத்தென்டிகேஷனே இல்லாம இருக்கு.
Okay.
அதாவது எந்த ஒரு பாஸ்வேர்டும் இல்லாம யாரா இருந்தாலும் ஆக்சஸ் பண்ண முடியும். போர்ட் 9000 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்டிகுலர் போர்ட்ல வந்து இந்த அப்ளிகேஷன் ரன் ஆயிட்டு இருக்கு. So anyone with basic IT knowledge, ஒரு சைபர் செக்யூரிட்டி நாலேஜ், அவங்களுக்கு வந்து இது வந்து ஈஸியாவே வந்து ஆக்சஸ் பண்ண முடியும்.
Okay.
இப்போ நீங்களே பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ பேசுறீங்கன்னா முன்னாடி ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்லாம் இருப்பாங்க. இப்போ அது எதுவுமே வந்து அவங்க யாருமே தேவையில்லை.
Okay.
மோஸ்ட்லி வந்து அது சாட் ஜிபிடி இல்ல வந்து what ever model வந்து அதுவுமே வந்து ஸ்கிரிப்ட் உங்களுக்கு எழுதி கொடுத்துரும்.
Okay.
இப்போ சப்டைட்டில்ஸ் எடிட்டர் முன்னாடி ஒரு வேலை இருந்தது. இப்போ சப்டைட்டில்ஸ்மே வந்து ஏஐ பண்ணிடும். இப்போ ஒரு ஃபேக்டரியில பாத்தீங்கன்னா வந்து மனுஷன் பண்ற வேலையை வந்து ரோபோட்ஸ் பண்ணிட்டு இருக்கு. This the same with hospitals and health care.
Okay.
So almost all the industries வந்து எல்லாமே வந்து ஏஐயால ரீப்ளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். அந்த நபர் இதெல்லாம் கேதர் பண்றாரு, கேதர் பண்ண முடியும் அப்படின்னும் போதே அது ஹேக் ஆயிடுச்சு அப்படின்னு தானே பொருள் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா, அதுல டவுட்டே இல்ல. கன்ஃபார்ம் ஹேக் பண்ணிருக்காங்க. லாஸ்ட் இயர் சாட் ஜிபிடில ஒரு இஷ்யூ ஃபைன் பண்ணாரு. அவருக்கு வந்து Chat GPT கிட்டத்தட்ட 3 லட்சமோ 3.5 லட்சமோ உங்களுக்கு ரிவார்ட் பண்ணிருந்தாங்க இந்தியன் கரன்சில.
Okay. Okay.
Any technology you see around you is everything is hackable. யாருமே வந்து நம்ம 100% செக்யூர்னு சொல்லவும் முடியாது. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸா இருக்கட்டும், ஸ்விக்கில நீங்க எந்த மாதிரி வந்து எந்த ரெஸ்டாரண்ட்ல அதிகம் ஆர்டர் பண்ணீங்க, எப்போ உங்களுக்கு இன்னும் அந்த கிரேவிங்ஸ் இருக்கு அந்த டைம் நோட்டிபிகேஷன் அனுப்புறதா இருக்கட்டும், ஸ்பாட்டிஃபைல பாட்டு கேட்கறதா இருக்கட்டும், you see AI everywhere.
Okay. Okay.
நீங்க ஏஐ யூஸ் பண்றீங்களோ இல்லையா, ஏஐ உங்களை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கு with or without your knowledge.
Okay.
தவிர்க்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஏஐயால என் டேட்டா லீக் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது
சமீப நாட்களா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள்னு சொல்லலாம், ஒரு வாரம்னு சொல்லலாம். டீப் சீக் அப்படின்ற ஒரு வார்த்தை பயங்கர பேசு பொருளா மாறி இருக்கு. China based AI start up வந்து ஒரு மிரட்டி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டீப் சீக் குறித்து உங்களோட கருத்து என்ன?
ஆனஸ்ட்லி தெரியல. எப்பவுமே வந்து ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்கு. சைனீஸ் ப்ராடக்டை நம்ப முடியாது, டேட்டா ரிலேட்டடா நிறைய இஷ்யூ வரும்னு சொல்லுவாங்க. அது வந்து எந்த அளவுக்கு ரிலையபிளா இருக்கும், எவ்வளவு நாள் நமக்கு வந்து அது சஸ்டைனபிளா இருக்கும்னு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஒரு வேவ், ஒரு வாரம் ட்ரெண்டிங்ல இருக்கும், ஒரு மாசம் போகும், அதுக்கப்புறம் வந்து வண்டவாளம்லாம் தண்டவாளம் ஆயிடும்.
ஓகே. இப்போ என்ன update?
இப்ப chat
AI chat GPT, open ஏஐக்கு வந்து சவால் விடுற அளவுக்கு இதுல இருக்கு விஷயங்கள், அதை விட பெட்டரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க பார்த்த வரைக்கும் உண்மையிலேயே அது அப்படிதானா? அதை விட பெட்டரான ஒரு ஆப்ஷனா இதை எடுத்துக்கலாமா டீப்சீக்?
நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அண்ட் அதோட ப்ராசஸிங் எபிலிட்டி டீப் சீக்ல வந்து இன்னும் பெட்டராகவே இருக்கு.
ஓகே.
நானும் ஆக்சுவலி வந்து ஒரு தொடர்ந்து ஒரு சில நாளா வந்து டீப் சீக் நானும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். And it is actually very good comparing to ChatGPT.
அப்படியா? okay.
ஏன்னா வந்து சாட் ஜிபிடியோட யூஸ் கேஸ் பாத்தீங்கன்னா வந்து அது வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்றதா இருக்கட்டும், பிரெயின் ஸ்டார்மிங்கா இருக்கட்டும், காப்பி ரைட்டிங், கண்டென்ட் ரைட்டிங், இதுல வந்து பெட்டரா இருக்கலாம்.
ஓ, அது
அண்ட் டீப் சீக் பாத்தீங்கன்னா வந்து மோர் அபவுட் லாஜிக்கலா திங்க் பண்றது, அந்த ஆப்டிடியூட், அதுக்கெல்லாம் வந்து டீப் சீக் வந்து மேபி பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே.
யா.
ஓகே சார், இது இந்த டீப்சீக் பத்தி நிறைய பேர் நிறைய விஷயத்த பேசிட்டாங்க. பட் லேட்டஸ்டா என்ன இஷ்யூ போயிருக்கு? டீப்சீக் மேலேயே நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு, அது என்ன?
ஆமா. ஸோ ஆக்சுவலி வந்து கிட்டத்தட்ட இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு வந்து டீப் சீக் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. டீப் சீக்லேயே வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்களோட சர்வீஸ் வந்து அப்பப்போ டவுன் ஆயிட்டு இருந்தது. அவங்க வந்து ஒரு சில நேரத்துல வந்து மெயின்டெனன்ஸ்ல போக வேண்டியதா இருந்தது. ஒரு சில நேரத்துல அவங்களோட சர்வர்லாம் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. டாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டினையல் ஆஃப் சர்வீஸ், இல்ல டிடோஎஸ், டிஸ்ட்ரிபியூட்டர் டினையல் ஆஃப் சர்வீஸ் சொல்லுவாங்க. ஒரு லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் ரெக்வஸ்ட் வந்து கண்டினியூஸா அவங்க சர்வருக்கு பிங் பண்ணி அந்த ரெக்வஸ்ட் திருப்பி திருப்பி வரதுனால அந்த சர்வர் வந்து டவுன் ஆகும். இப்போ வந்து நீங்க என்கிட்ட கொஸ்டின் கேக்குறீங்க, நான் உங்ககிட்ட கேக்குறேன். We were able to communicate better. இப்போ நீங்க ஒரு ஆள் இருக்கீங்க, இப்போ வந்து உங்க முன்னாடி ஒரு 10 பேர் ஒரே டைம்ல கொஸ்டின் கேட்டா உங்களால ஆன்சர் பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ அப்போ வந்து உங்களோட ஆன்சரிங் எபிலிட்டி வந்து ஸ்லோ டவுன் ஆகும். ஓகே, ஸோ இதே மாதிரி தான் வந்து இந்த சர்வர்ஸ்மே ஒர்க் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்றதுக்கு நிறைய டெக்னாலஜிஸ்லாம் இருக்கு. பட் இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் நேத்து வந்து ஒரு 18 மணி நேரத்துக்கு முன்னாடி அக்யூரேட்டா சொல்லணும்னா டீப் சீக்ல வந்து ஒரு செக்யூரிட்டி லூப் ஹோல் இருந்ததா வந்து விஸ் WIS அப்படிங்கிற ஒரு கிளவுட் செக்யூரிட்டி ஒரு கம்பெனி, அதுல ஒரு ரிசர்ச்சர் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிருந்தாரு.
ஓகே.
அதுல வந்து நிறைய டேட்டா லீக்கேஜ் இஷ்யூஸ்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சு அதை வந்து சரி பண்றதுக்கும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ரொம்ப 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 பெரிய ஒரு செக்யூரிட்டி லூப் ஹோல். செக்யூரிட்டி loop ஹோலுங்கிறத விட இது வந்து கேர்லெஸ்னஸ்னு சொல்லலாம். ரொம்ப சுலபமா சொல்லிடலாம்.
ஓகே.
ஏன் அப்படின்னா என்னதான் வந்து அது இப்பதான் ஆரம்பிச்ச ஒரு கம்பெனியா இருந்தாலும் ஓப்பன் ஏஐக்கே சவால் விடக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து அந்த கம்பெனி வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கம்பெனி அவங்களோட பாதுகாப்பையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும்.
ஓகே.
அந்த செக்யூரிட்டியுமே அவங்க வந்து அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கான பட்ஜெட்டுமே வந்து இது பண்ணி ஆகணும். நீங்க வந்து நிறைய பார்த்திருப்பீங்க, ஒரு கொஷின் ஒரு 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 செட் ஆஃப் ஒரு கொஷின்ஸ் வந்து நீங்க வந்து ஓப்பன் ஏஐக்கு கொடுத்து ஆன்சர் பண்றது அந்த செலவை விட டீப்சீக் வந்து கம்மியா தான் செலவு பண்றாங்க.
ஓகே.
ஓப்பன் ஏஐ விட டீப்சீக் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு லோ காஸ்ட்ல தான் வந்து டீப்சீக் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு.
ஓ. ஓகே.
இருந்தாலுமே அவங்களோட அவங்க பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணும்போது இவங்களுக்கு நிறைய யூசர்ஸ் வரும்போது செக்யூரிட்டியை வந்து இவங்க கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே. இல்ல இப்போ நார்மலா ஒரு டாக் இருக்கு இல்லையா?
டெக்னிக்கலா சொல்லணும் அப்படின்னா
இப்போ டெக்னிக்கலா பொறுத்த வரைக்கும் லோ காஸ்டா இருந்தா அதுக்குண்டான கெப்பாசிட்டி தான் கிடைக்கும். நீங்க எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்றீங்களோ அது மூலமா தான் உங்களுக்கு வந்து அதுக்கான ஒரு ஹை கெப்பாசிட்டி உங்களுக்கு கிடைக்கும், அது கூட அதோட பலன் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பட் நீங்க சொல்றது எப்படி லோ காஸ்டா இருக்குன்றீங்க, பட் பெட்டரா இருக்கு, சாட் ஜிபிடியை விட பெட்டரா இருக்குன்ற மாதிரி சொல்றீங்க. உண்மையிலே அதை வந்து ஏத்துக்கக்கூடியதா இருக்கா?
ஓகே, டெக்னிக்கலி பாத்தீங்கன்னா வந்து ட்ரைனிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஓகே.
ஒரு அப்ளிகேஷன் ஒரு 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 ஏஐ போன்ற அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா அது வந்து எதுவுமே தெரியாது.
ம்.
அது வந்து ஒரு பிறந்த குழந்தை மாதிரி. நீங்க அதுக்கு Train பண்ணி அதுக்கு நீங்க கொடுக்குற எபிலிட்டி, அதுக்கு கொடுக்குற ஆன்சர்ஸ், அதே மாதிரி வந்து ஆயிரக்கணக்கான யூசர்ஸ் யூஸ் பண்ணும்போது அந்த மிஷின் தானாவே லேர்ன் பண்ணும்.
Okay. Okay.
இதே மாதிரிதான் வந்து டீப்சீக். இதுல வந்து இவங்க யூஸ் பண்ற மாடல்ஸா இருக்கட்டும், இல்ல இவங்க யூஸ் பண்ற அந்த எபிலிட்டி, அதாவது இவங்க யூஸ் பண்ற அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது எல்லாமே தான் வந்து அந்த அப்ளிகேஷன் எப்படி ரன் ஆகுதுங்கிறத வந்து பதில் சொல்லும். ஸோ இதுல என்ன இஷ்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஜான்வரி 6ல இருந்து எக்கச்சக்கமான லாக் லீக் ஆயிருக்கு.
Okay.
லாக் எந்தெந்த மாதிரி கொஷின்ஸ் என்னென்ன மாதிரிலாம் இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து லாக்ல வந்து நிறைய டீப்சீக்கோட ஏபிஐ எண்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கு.
Okay.
அதாவது எந்தெந்த லாஜிக் வந்து இதுல பின்னாடி பேக் எண்ட்ல யூஸ் பண்றாங்க, யார் யார் எந்தெந்த கொஷின் கேட்டிருக்காங்க, ஒரு சில சென்சிட்டிவான ஏபிஐ கீ, ஏபிஐ கீங்கிறது பாஸ்வேர்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
Okay. ம்.
எஸ், ஏபிஐ கீங்கிறது டெக்னிக்கலா பேக் எண்ட்ல யூஸ் பண்ணுவாங்க. இது மோஸ்ட்லி வந்து டெவலப்மெண்ட் அந்த மாதிரி இடத்துல வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
மோஸ்ட்லி நார்மல் யூசர்ஸ்க்கு வந்து ஏபிஐ கீ எல்லாம் தேவைப்படாது. அது வந்து நீங்க டெவலப்மெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல ஏபிஐ கீ பார்க்கும்போது பாஸ்வேர்டு எந்த அளவுக்கு கிரிட்டிக்கலோ அதே அளவுக்கு ஒரு ஏபிஐ கீங்கிறது ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு விஷயம்.
ஓகே.
அதையும் நீங்க பத்திரமா யாருக்கும் தெரியாம பாத்துக்கணும். அந்த மாதிரி பல operational meta data, back end details, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து லீக் ஆயிருக்கு.
ஓகே.
ஓகே.
இதுல வந்து ஒரு சில பேரோட இவங்க கேட்கிற கொஸ்டின்ஸா இருக்கட்டும், சென்சிட்டிவா இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸுமே எல்லா ஆன்சர்ஸுமே வந்து டேட்டா நிறைய லீக் ஆயிருந்தது. அண்ட் இது எல்லாமே வந்து கிளிக் ஹவுஸ் டேட்டா பேஸ் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் டிபிஎம்எஸ், அதாவது வந்து டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படிங்க சொல்லக்கூடிய ஒரு பர்டிகுலர் அப்ளிகேஷன் வந்து பெரிய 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 டேட்டாஸை வந்து லாக் பண்றதுக்கு, அதை அனலைஸ் பண்றதுக்கு, அதை வந்து குவெரி பண்ணி, அதாவது அதுல இருந்து ஃபெச் பண்ணி யூசர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பர்டிகுலர் சிஸ்டம் வந்து எந்த ஒரு பாஸ்வேர்டுமே இல்லாம அவங்க வந்து பேக் எண்ட்ல வச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
அது வந்து அவங்களோட மெயின் டொமைன், அதாவது deepseek.com அப்படிங்கிறது மெயின் டொமைன் அப்படின்னா dev.deepseek.com.
ஓகே. அந்த Plain டெக்ஸ்ட்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்களா? அதுல கொடுத்திருக்காங்களா அது?
ஆமா, அதுல ஆமா, இது எல்லாமே வந்து பிளெயின் டெக்ஸ்ட்ல இருக்கு. இந்த பர்டிகுலரான சப்டொமைன் வந்து அவங்களோட மெயின் டொமைனுக்கு கீழே தான் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க.
Okay
இது எல்லாமே வந்து ஆத்தென்டிகேஷனே இல்லாம இருக்கு.
okay
அதாவது எந்த ஒரு பாஸ்வேர்டும் இல்லாம யாரா இருந்தாலும் ஆக்சஸ் பண்ண முடியும். போர்ட் 9000 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்டிகுலர் போர்ட்ல வந்து இந்த அப்ளிகேஷன் ரன் ஆயிட்டு இருக்கு. So any one with basic IT knowledge, ஒரு சைபர் செக்யூரிட்டி நாலேஜ், அவங்களுக்கு வந்து இது வந்து ஈஸியாவே வந்து ஆக்சஸ் பண்ண முடியும்.
okay
அண்ட் இதுலயுமே வந்து நீங்களுமே வந்து குவைரிய வந்து எக்ஸிக்யூட் பண்ணி உங்களுக்கு வந்து வேணுங்கிற டேட்டாவை வந்து நீங்க ஃபெச் பண்ணிக்கலாம்.
okay
அதாவது வந்து இது எல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் டேட்டா பேஸ்.
okay.
அந்த டேட்டா பேஸ்க்கு வந்து குவைரிஸ்ன்னு ஒன்று இருக்கு. அந்த குவைரிங்கிறது அந்த டேட்டா பேஸ் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பாஷை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்க எந்த கொஷின் கரெக்டா கேட்கணும்னு உங்களுக்கு தெரியுதோ அந்த கரெக்டான கொஷின் கேட்டீங்கன்னா அந்த மொத்த சென்சிட்டிவ் டேட்டாவும் அந்த பர்டிகுலர் சர்வர் உங்களுக்கு கொடுத்துரும்.
ம் ம். ஓகே.
ஸோ இதுதான்.
இப்போ டீப்சீக் இருக்கு இல்லையா? டீப்சீக் வந்து என்ன பண்ணும் ஆக்சுவலா?
ஓகே, பேசிக்கலி டீப்சீக்
ஏஐ வந்து ஏஐ மூலமா நம்ம வந்து என்னெல்லாம் பண்ண முடியும், இனி ஃபியூச்சர் வந்து ஏஐ தான் அப்படின்னு பேசினாலும், ஏஐல நமக்கு தெரிஞ்சு chatgpt இருந்துச்சு, ஓப்பன் ஏஐ பத்தி பேசினோம், ஜெமினி ஐ பேசினோம். இப்ப வந்து டீப்சீக் அப்படின்னு புதுசா வரும்போது டீப்சீக் என்ன பண்ணும்? டீப்சீக் பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அலிபாபா புதுசு ஒண்ணு லான்ச் பண்றாங்க இன்னைக்கு. ஸோ டீப்சீக் போட்டியாவே அது இருக்கும் அப்படின்ற மாதிரி, அதை விட பெட்டரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டீப்சீக் என்ன பண்ணும்? இந்த ஏஐ கொண்டு வரக்கூடிய, இந்த மாதிரி நிறுவனங்கள் கொண்டு வரக்கூடிய ஏஐனால என்ன நடக்க போகுது?
ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். So all the AI models you see here, இது எல்லாமே வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பேசிக் வெர்ஷன் தான். கண்டிப்பா இந்த ஏஐ வளர வளர இதை விட வந்து இன்னும் டேஞ்சரஸாகவும் மாறும், அண்ட் இதை விட இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் மாறும்.
ஓகே.
எலான் மஸ்கே வந்து ஒரு இதுல வந்து ஒரு வீடியோல வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து ஏஐ வந்து ரொம்ப வந்து ஒரு பயங்கரமான ஒரு தொழில்நுட்பம் அப்படிங்கிற மாதிரி வந்து எலான் மஸ்குமே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே வந்து பெரிய கம்பெனிஸும் வந்து ஏஐல இன்வெஸ்ட் பண்ணவும் ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
இப்போ யூஎஸ் கவர்மெண்ட்டே பாத்தீங்கன்னா அவங்களுமே வந்து ஏஐக்காக வந்து நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் வந்து ஆல் அதர் கவர்மெண்ட்ஸ், நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுமே வந்து they're working towards that.
ஓகே.
So literally half of the industries வந்து இதால ரீப்ளேஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்கு. அந்த ஹாஃப் ஆஃப் the industries வந்து ஏஐயால இன்னும் அதிகமா ஸ்கேல் அப் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கஸ்டமர் சப்போர்ட்ஸ் வந்து ப்ராபப்ளி ஒரு 20-25 வருஷத்துல கஸ்டமர் சப்போர்ட்டுங்கிற வேலையே இருக்காது.
ஓகே.
அதாவது இந்த பிபிஓ கால் சென்டர் அது அழியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
கிரியேட்டிவான எபிலிட்டியை வந்து இந்த ஏஐ ரீப்ளேஸ் பண்ணி பண்றதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்களே பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ பேசுறீங்கன்னா முன்னாடி ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்லாம் இருப்பாங்க. இப்ப அது எதுவுமே வந்து அவங்க யாருமே தேவையில்லை.
ஓகே.
மோஸ்ட்லி வந்து அது chatgpt இல்ல வந்து what ever model வந்து அதுவுமே வந்து ஸ்கிரிப்ட் உங்களுக்கு எழுதி கொடுத்துரும்.
ஓகே. ம், ம், ம்.
இப்போ சப்டைட்டில்ஸ் எடிட்டர் முன்னாடி ஒரு வேலை இருந்தது. இப்போ சப்டைட்டில்ஸுமே வந்து ஏஐ பண்ணிடும். ஸோ பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ், அது மீடியாவா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து இப்போ ஒரு ஃபேக்டரியில பாத்தீங்கன்னா வந்து மனுஷன் பண்ற வேலையை வந்து ரோபோட்ஸ் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே.
This the same with hospitals and health care.
okay.
So almost all the industries வந்து எல்லாமே வந்து ஏஐயால ரீப்ளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா வந்து சிஎஸ் இருப்பாங்க, இல்ல வந்து டாக்டர்ஸ் இருப்பாங்க.
ஓகே.
ஸோ எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து ஏஐ வந்து பயங்கரமா ஒரு பெரிய இம்பாக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது யாருமே வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதுதான் வந்து மெயின் ப்ராப்ளம். இப்போ நீங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க யோசிச்சிருக்க மாட்டோம், இந்த குவிக் காமர்ஸ், அதாவது இந்த ஜெப்டோ, ஸ்விக்கி போன்ற அப்ளிகேஷன் வந்து இவ்வளவு சீக்கிரமா வளரும் அப்படின்னு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் ஆனா இப்போ வந்து ஒரு ஜெப்டோ இல்லாம ஸ்விக்கி இல்லாம நம்மளால அதை சர்வே பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். பக்கத்து தெருவுலயே மளிகை கடை இருந்தாலும் பட் ஸ்டில் ஜெப்டோல வந்து ஆர்டர் பண்ணி நம்ம ரொம்ப சோம்பேறித்தனம் மட்டும் பழகிட்டோம். ஸோ அதே மாதிரி all the industries will be disrupted because of AI.
ஓகே. Okay.
So
இப்போ இந்த ஏஐக்கு ஓவர் ஹைப் குடுக்குறோமோ அப்படின்னு தோணுது இல்ல? அதுவும் பர்டிகுலரா அந்த டீப் சீக் இருக்கு இல்லையா? ஒரு சின்ன நிறுவனம் தான் அது சொல்றாங்க. 40 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து ஒரு சின்ன நிறுவனம் மூலமா இதை கிரியேட் பண்றாரு. இதுக்கு ஓவர் ஹைப் குடுக்குறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது இல்லையா? உண்மையிலேயே ஓவர் ஹைப் குடுக்குறோமா?
ஓவர் ஹைப்புங்கிறது இல்லை. இப்போ வந்து ஒரு ரொம்ப இப்போ ஆரம்பிச்ச ஒரு கம்பெனி இவ்வளவு சீக்கிரம் வளருது அப்படின்னா வந்து அதுக்கு தேவையான கரெக்டான பில்டப் தான் வச்சுக்கோங்களேன். Because யாருமே வந்து ஒரு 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 ரொம்ப பெரிய பெரிய கம்பெனி வந்து ஃபண்டட் கம்பெனிஸ் இருக்காங்க, பில்லியன் டாலர்ல அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க.
okay.
அந்த கம்பெனிஸ் அந்த ஒரு க்ரௌடடான மார்க்கெட்ல இருக்கும்போது புதுசா ஒரு கம்பெனி வந்து எல்லாருமே வந்து அடிச்சு நொறுக்கும் போது அது கண்டிப்பா வந்து பாசிபிள் தான் வச்சுக்கோங்களேன். அண்ட் இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வந்து you see இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் these companies வந்து இந்த நம்ம chatgpt develop பண்ண அந்த ஓப்பன் ஏஐ அப்படிங்கிற கம்பெனி வந்து ஒரு சில நாளுக்கு முன்னாடி டவுன் ஆச்சு ஃபார் what ever reasons.
ஓகே. ம், ம்.
அது வந்து மெயின்டெனன்ஸா இருக்கலாம், இல்ல வந்து அது ஏதாவது எனி இன்டர்னல் இஷ்யூ இருக்கலாம். ஸோ அப்படி டவுன் ஆகும்போது பல ஏஐ ஸ்டார்ட் அப்ஸுமே டவுன் ஆயிட்டாங்க.
ஓகே.
Because அவங்க எல்லாருமே வந்து சாட் ஜிபிடியோட அவங்களோட ஏபிஐஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஓப்பன் ஏஐ சாட் ஜிபிடி எப்படி ஒர்க் ஆகுதோ, எந்த ஏபிஐ, அதாவது இந்த ஏபிஐ கீ அப்படின்னு சொல்றோம்ல, அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் அவங்களோட சர்வீஸை தான் வந்து இன்னைக்கு பல ஸ்டார்ட் அப்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே
ஸோ இந்த இண்டஸ்ட்ரியே வந்து ஒரு பயங்கரமான பில்டப் கொடுக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி தான் வச்சுக்கோங்களேன். What ever any disruptions, இதுல வந்து என்ன ஒரு சேஞ்சஸ் ஆனாலும், எவ்வளோ ஒரு புது கம்பெனி வந்தாலுமே வந்து இதுல வந்து பயங்கரமான ஒரு மார்க்கெட் இப்பவும் இருந்துட்டு தான் இருக்கு.
ஓகே. இப்போ நீங்க ஆரம்பத்துல சொல்லும்போது இந்த டீப்சீக் ரிலேட்டடா டீப்சீக்லயுமே லூப் ஹோல் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ டீப்சீக்கை நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஈஸியா ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ப்ரோ? இப்போ வந்து மேபி இந்த இஷ்யூ வந்து நான் எதுக்கு வந்தது அப்படின்னு சொல்றேன். ஓகே, எதனால வந்திருக்கும் அப்படின்னா வந்து மேபி டீப்சீக் வந்து they're working so much towards marketing. இதை வந்து பயங்கரமா அவங்க மார்க்கெட் பண்ணுவோம். இப்போ நீங்க கேக்குறீங்களா, சாட் ஜிபிடிக்கே வந்து டஃப் கொடுக்குறாங்க, ஹைப் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இது எல்லாமே வந்து ப்ராபப்ளி பிசினஸ் வைஸ் அவங்க ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணணும், பிசினஸ் வைஸ் ஆப்ரேஷனல் வைஸ் வந்து பயங்கரமா ஸ்கேல் அப் பண்ணும் அப்படின்னு யோசிக்கிற அந்த டைம்ல மேபி செக்யூரிட்டியை பத்தி அவங்க யோசிக்காம விட்டுருக்கலாம். ஆர் மேபி அவங்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பட் ஸ்டில் எல்லாருமே at the end of the day வந்து ஏஐயா இருக்கட்டும் மனுஷனா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து ஜஸ்ட் மாடல்ஸ். இப்போ மனுஷனே பாத்தீங்கன்னா வந்து அவனும் தப்பு பண்ணுவான். ஏஐ பாத்தீங்கன்னா வந்து மனுஷன் கொடுக்கக்கூடிய ட்ரைனிங் ஆர் அந்த டேட்டா செட்ஸை இது பண்ணி தான் வந்து ஏஐமே வந்து இதாகும். இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க ஏஐ வந்து இமேஜ் வந்து
ஓகே. இப்போ இந்த ரிசர்ச்சர் இப்போ இந்த நீங்க சொன்ன அந்த ஆர்டிகல் இருக்கு இல்லையா, அதுல மென்ஷன் பண்ணிருக்க கூட அந்த நபர் இதெல்லாம் கேதர் பண்றாரு, கேதர் பண்ண முடியும் அப்படின்னும் போதே அது ஹேக் ஆயிடுச்சு அப்படின்னு தானே பொருள் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா, அதுல டவுட்டே இல்லை, கன்ஃபார்ம் ஹேக் பண்ணியிருக்காங்க. And again at the end of day எல்லா இடத்துலயும் வந்து மிஸ்டேக்ஸ் நடக்கதான் செய்யும். அதே நபர் தான் வந்து இந்த கேல் நக்லி அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் ரிசர்ச்சர் தான் வந்து லாஸ்ட் இயர் சாட் ஜிபிடில ஒரு இஷ்யூ ஃபைன் பண்ணாரு.
Okay
அவருக்கு வந்து chat GPT கிட்டத்தட்ட 3 லட்சமோ 3.5 லட்சமோ உங்களுக்கு ரிவார்ட் பண்ணியிருந்தாங்க இந்தியன் கரன்சில.
okay
சாட் ஜிபிடிலயும் வந்து அந்த இதே ரிசர்ச்சர் டீப் சீக்ல கண்டுபிடிச்ச அதே ரிசர்ச்சர் லாஸ்ட் இயர் சாட் ஜிபிடிலையும் கண்டுபிடிச்சாரு.
okay
அப்பயும் இதே மாதிரியே வந்து அது ஒரு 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 பேசக்கூடிய ஒரு விஷயமா தான் ஆச்சு.
okay okay
Any technology you see around you is everything is hackable. யாருமே வந்து நம்ம 100% செக்யூர்னு சொல்லவும் முடியாது.
ஓகே. இப்போ நம்ம இதை பத்தி பேசுறோம், இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, டீப்சீக்னு ஒண்ணு வந்திருக்கு, சாட் ஜிபிடிக்கு அது வந்து சாட் ஜிபிடியை விட நல்லா செயல்படுதுன்னு சொல்றாங்க, டீப்சீக்ல லூப் ஹோல் இருக்குன்னு நம்ம பேசுறோம். இப்போ டெக் இண்டஸ்ட்ரியில உங்களோட கம்யூனிட்டி நீங்க இருப்பீங்க இல்லையா, டெக் கம்யூனிட்டின்னு ஒண்ணு வச்சிருப்பீங்க, அங்க டீப்சீக் குறித்த விவாதம் எப்படி நடக்கும்?
டீப் சீக் பத்தின்னு பாத்தீங்கன்னா வந்து இது எல்லாமே வந்து ஒரு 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 ஃபியூ செட் ஆஃப் ஒரு மாடல்ஸ் தான். ஃபியூ செட்ல ஒரு செட் ஆஃப் மாடல்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இதுல இன்னும் ஒரு சில அலிகேஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, டீப் சீக் வந்து ஓப்பன் ஏஐ செயல்பட மாதிரி அதே மாடல்ஸ் அது எப்படி ட்ரெயின் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி வந்து இவங்களை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அக்யூசிஷனும் இருக்கு. ஸோ நம்ம வந்து யாருமே வந்து இவங்க தான் பெட்டர் அவங்க தான் பெட்டர்னு சொல்ல முடியாது.
ஓகே.
மேபி வந்து இப்போ வந்து டீப் சீக் வந்து பெட்டரா இருக்கலாம்.
ஓகே. ம், ம், ம்.
ப்ராபப்ளி இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து ChatGPT is very rich. OpenAI company வந்து it's they're so much rich. இவங்க செலவு பண்றதை விட அவங்களால இன்னும் ஒரு 100 மடங்கு ஈஸியாவே செலவு பண்ணலாம்.
ஓகே.
ஸோ இவங்களை வந்து ஓவர்டேக் பண்ணும் அப்படிங்கிற ரீசனுக்காக ப்ராபப்ளி இன்னும் ஒரு சில பில்லியன் டாலர், ஒரு சில லட்ச கோடி வந்து அவங்க ஈஸியா செலவு பண்ணி இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து இவங்களோட அவங்க பெரிய ஆகலாம்.
ம், ம்.
ஸோ இது ஒரு சைக்கிள்லேயே தான் ரன் ஆகிட்டு இருக்கும்.
இப்போ அதே மாதிரி இப்போ அலிபாபா கொண்டு வந்திருக்காங்கல்ல qwen 2.5, அது எந்த அளவுக்கு பேசப்படும், அது எந்த அளவுக்கு டஃப் கொடுக்கும், அது ஒரு போட்டியா இருக்குமா? chatgpt அப்புறம் வந்து டீப் சீக், இந்த qwen 2.5 வந்து அது ஒரு போட்டியா இருக்குமான்னு கேக்குறேன்.
ஹானஸ்ட்லி தெரியல எனக்கு. Because வந்து ஒவ்வொரு ஏஐ கம்பெனிஸ் அவங்க ஒவ்வொரு நோக்கத்துக்காக அவங்க பில்ட் பண்றாங்க. At the end of the day வந்து அவங்க வந்து they don't want to lose the market. இது வந்து ஃபோமோன்னு சொல்லுவாங்க, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்.
ம்.
ஐயோ அவன் பண்றானே நாமளும் பண்ணுமே, டேபிள் மேட் பக்கத்து வீட்டுல இருக்கு, ஸோ உங்க வீட்டுல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு ஏஐ கம்பெனி ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு அப்படிங்கிற ஒரு இதாலே வந்து நிறைய பேர் வந்து ஏஐ அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
இது வந்து ஒரு பபுள். அந்த பபுள் வந்து மேபி ஒரு நாள் உடையும். ஸோ யா ப்ராபப்ளி இப்போ ஒவ்வொரு டெக்னாலஜி வந்து புதுசா வரும்போது அது வந்து பயங்கரமா பேசப்படும் ஒரு டாபிக்கா மாறும்.
ம்.
அப்படியே வந்து ஓவர் the 5 years அது அப்படியே டவுன் ஆகும், இன்னொரு டெக்னாலஜி பயங்கரமா பூம் ஆகும். இப்போ ஏஐ அப்படிங்கிற கீவேர்ட் பாத்தீங்கன்னா வந்து 2018-19ல இருந்து பயங்கரமா வந்து இந்த கூகுள் கிராஃப்ல வந்து பயங்கரமா டாப்ல பீக்ல போகும்.
ஓகே.
அது வந்து ஒரு பர்டிகுலர் அனாலிட்டிக்ஸ் அவங்க ரிசர்ச் இது பண்ணியிருந்தாங்க, ஒருத்தர் இது பண்ணியிருந்தாரு, ரிலீஸ் பண்ணியிருந்தாரு.
ம்.
2018ல இருந்து இந்த ஏஐ அப்படிங்கிற வேர்டு வந்து கூகுள் சர்ச் பண்ணும்போது ரொம்ப அதிகமா பீக்ல போயிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பபுள்.
ஓகே.
ஒருத்தங்க வருவாங்க, ப்ராபப்ளி இன்னொருத்தங்க இதே மாதிரி வந்து ஒரு அலிகேஷனால கீழே போவாங்க. இதை வந்து ஒரு இதுதான் வந்து ஒரு கரெக்டான ஒரு மார்க்கெட் கேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு கம்பெனி புதுசா வருவாங்க. So that is what.
ம், ம், ம். Okay. இப்போ ஜென்ரலா இப்போ ஃபைனலா நம்ம வந்து காமன் மேனோட இதை கனெக்ட் பண்ண நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது குறித்த கேள்விகள் கொஞ்சம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு காமன் மேன் இந்த ஏஐ குறித்து கவனம் செலுத்தணுமா? ஏன் கவனம் செலுத்தணும்?
ஓகே, சி, இந்த ஏஐ பாத்தீங்கன்னா வந்து ஒரு காமன் மேன் வந்து நல்ல விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்ட விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலாம்.
Okay.
At the end of the day அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட இண்டிவிஜுவல் கிட்ட போகும்போது அவங்க எப்படி செயல்படுறாங்களோ அதே மாதிரி தான் வந்து அந்த ஏஐ அப்ளிகேஷன் அவங்க கேட்குற மாதிரி பண்ணும்போது. ஸோ நாம வந்து எப்பவுமே வந்து ரெஸ்பான்சிபிளா அந்த ஏஐ வந்து நம்ம கரெக்டான நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணா வந்து நாம வந்து இன்னும் வந்து பர்சனல் லெவல்ல வந்து நாம இன்னும் பெட்டர் ஆகலாம். மேபி வந்து ஒரு வந்து லட்சம் வந்து ஒரு காலேஜ் அசைன்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க்ஸ் பண்றதா இருக்கட்டும்.
ஓகே.
சரி, இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன நல்ல விஷயத்துக்கு வந்து நம்ம பயங்கரமா ஏஐ வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அண்ட் that will definitely.
college என்ன, இப்ப ஸ்கூல்லயே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா, அண்ட் ஆல்சோ இப்போ அசைன்மெண்ட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னும் ஒரு சில இந்த ரிசர்ச் பேப்பர்ஸ் இதுலயுமே வந்து ஏஐ யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸும் இருக்கு.
ஓகே.
இப்போ நீங்க ஏஐ வச்சு ஜென்ரேட் பண்றீங்க அப்படின்னா ஏஐ மாதிரி தெரியக்கூடாது அப்படிங்கிறத பைபாஸ் பண்றதுக்கும் ஒரு சில டூல்ஸ் இருக்கு.
ஓகே.
அந்த பைபாஸை டிடெக்ட் பண்றதுக்கான டூல்ஸும் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பபுள். அந்த பபுள்ல வந்து நம்ம அப்படியே டிராவல் ஆயிட்டு இருப்போம், வெளியே வர முடியாது. அது கண்டிப்பா வந்து அது இம்ப்ரூவ் ஆயிட்டே தான் இருக்கும்.
இல்ல, நான் காமன் மேன்னு கேட்கல. இப்போ வாட்ஸ்அப் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் இப்போ காமன் மேனால தவிர்க்கவே முடியாத ஒரு அப்ளிகேஷனா மாறிடுச்சு. ஓகேவா? சோ அந்த மாதிரி ஏஐ வந்து காமன் மேனோட தொடர்புல வருமான்னு கேக்குறேன்.
ஆக்சுவலி வந்து எல்லாருமே வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்கோம். We just don't நோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கூகுள், இந்த ஓகே கூகுள் அப்படின்னு சொன்னா கூகுள் பாப்பப் ஆகுறதா இருக்கட்டும், இல்ல சிரியா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு ஏஐ தான். We all have been using this for very long time. இன்னும் நிறைய இடத்துல வந்து ஏஐ வந்து யூஸ் பண்ணலாங்க. ஸோ இது வந்து நம்ம இதை வந்து ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சொல்லி கொடுக்கும் போது we are knowing, but without our knowledge வந்து ஏஐ வந்து நிறைய இடத்துல வந்து யூஸ் ஆயிட்டு தான் இருக்கு.
Okay.
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸா இருக்கட்டும், நீங்க ஒரு சில ரீல்ஸ் வந்து ஸ்க்ரால் பண்ணுவீங்க, உங்க ஃபீட் ஸ்க்ரால் பண்ணும்போது நீங்க எப்படி அப்படிங்கிற உங்க கேரக்டர் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
Okay.
Because நீங்க எப்படி அதை வந்து அந்த ஃபீடை வந்து ஃபைன் டியூன் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி தான் ஸ்விக்கியில நீங்க எந்த மாதிரி வந்து எந்த ரெஸ்டாரண்ட்ல அதிகம் ஆர்டர் பண்ணீங்க, எப்போ உங்களுக்கு இன்னும் அந்த கிரேவிங்ஸ் இருக்கு அந்த டைம் நோட்டிபிகேஷன் அனுப்புறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து நீங்க ஸ்பாட்டிஃபைல பாட்டு கேட்கறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஒரு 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 டேட்டிங் ஆப் யூஸ் பண்றீங்கன்னா அதுவா இருக்கட்டும், you see AI everywhere.
Oh. Okay.
நீங்க ஏஐ யூஸ் பண்றீங்களோ இல்லையா, ஏஐ உங்களை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கு with or without your knowledge.
Okay. Okay.
அது தவிர்க்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஏஐயால என் டேட்டா லீக் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது அது secondary. But if you don't have any other option, you have to use it without agreeing it. அது வேற வழியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
Okay.
Facebook மேல அடிக்கடி அலிகேஷன் வந்துட்டே இருக்கும். மெட்டா வந்து அடிக்கடி ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த தடவை இந்த ஃபைனு, அந்த தடவை அந்த ஃபைனு, இந்த கம்ப்ளைண்ட்ஸ் மீறிட்டாங்க, பாஸ்வேர்டு வந்து பிளெயின் டெக்ஸ்ட்ல ஸ்டோர் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய அலிகேஷன் வந்துட்டே இருக்கும். பட் அதுக்குன்னு வந்து இல்லப்பா நான் யூஸ் பண்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஜெப்டோல பாத்தீங்கன்னா வந்து நீங்க இந்த பர்டிகுலர் ஃபோன் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக பிரைஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. அது ஒரு ஆமா, அது ஒரு அலிகேஷன் ஆச்சு.
நம்மளே ஸ்டோரி பண்ணியிருந்தோம்.
இது வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி.
நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து, அந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸ்க்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
கரெக்ட். இது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஊபர்ல நடந்தது. நீங்க ஊபர்ல ஐபோன்ல கேப் புக் பண்றீங்கன்னா உங்களுக்கு அதிக பிரைஸ் காட்டும். ஆண்ட்ராய்ட்ல பாத்தீங்கன்னா
2-3 வருஷத்துக்கு இல்ல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி கவர் ஸ்டோரியில அதை ஸ்பெஷலா நம்ம வந்து பண்ணியே காமிச்சிருக்கோம். டைம்ஸ் ஆஃப் இந்தியால பண்ணியிருந்தாங்க, நம்மளுமே பண்ணி காமிச்சோம்.
கரெக்ட்.
நம்ம பண்ணும்போது கிராஜுவலா ஒரு சில ஏரியாக்கு வந்து ஐபோன்ல ஜாஸ்தி இதான் வருது. அது நம்ம சொல்லிதான் ஆகணும், ஏன்னா அதை தவிர்க்கவே முடியாது. ப்ரூஃபோட டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுமே பண்ணி காமிச்சிருக்காங்க. ஐபோன்ல புக் பண்ணும்போது கொஞ்சம் பிரைஸ் ஜாஸ்தியா தான் வருது.
கண்டிப்பா. இது 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தாங்க. பட் இப்போ வரைக்கும் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அவங்க வந்து ப்ராப்பரான நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. எப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்து அவங்களுக்கு ப்ரெஷர் வருதோ அப்போ வந்து அவங்க வந்து மாத்திப்பாங்க.
ஓகே.
இப்ப கவர்மெண்ட்டுமே ஏன் ப்ரெஷர் பண்றாங்க இந்த கம்பெனிஸ் எல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அகைன் கவர்மெண்ட் வந்து மக்கள் சொல்றதை கேட்டுதான் ஆகணும். ஸோ அதுவுமே வந்து அந்த பக்கம் ஒரு நல்ல ஃபேக்ட் இருக்கு.
ஓகே,
So yeah, that's it.
சரி, ஓகே. அப்போ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் இந்த சப்ஜெக்ட் எவ்வளவு சீரியஸா போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
டீப்சீக்கோட லுப் ஹோல் குறித்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு நன்றி.
நன்றி.